வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னா பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயின் வைகை எக்ஸ்பிரஸ். அது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் வைகை எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் வந்தே பாரத் ட்ரெயின் கிளம்புது. அதில் எல்லாருமே பயணித்திட முடியாது. சிலர் மட்டும்தான் முன்பதிவு செய்து பயணிக்க முடியும். ஆனால் இதற்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ். மத்தியானம் 11:20 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது சென்னை எழும்பூருக்கு 8:25 போய் சேரணும். ஆனால் இப்போது தாம்பரம் வரைக்கும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயிலானது மீண்டும் சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும். அதே 8:25க்கு போய் சேர்ந்துடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ட்ரெயினானது முதல் நாளே 11:25க்கு நைட்டு குருவாயூரிலிருந்து கிளம்பி நாகர்கோவில் திருநெல்வேலி வழியாக வரக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. ஆனால் செப்டம்பர் மாதம் இந்த ட்ரெயினில் நம்மால் பயணிக்க முடியாது. எப்போ அப்படின்னா ஒவ்வொரு வாரமுமே செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை மதுரையில் நின்றுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினில் நம்ம சென்னைக்கு போயிடலாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க, செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை மட்டும்தான் செப்டம்பர் மாதத்தில் மதுரையிலிருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸில் நம்ம சென்னைக்கு போக முடியும். மற்ற எந்த நாட்கள்லையும் இந்த ரயிலானது மதுரைக்கு வரவே வராது அப்படின்னு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லாமே பராமரிப்பு பணிகள் காரணமாக. குருவாயூரிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர் வரைக்கும் நார்மல் ரூட்டில் வந்துட்டு அங்கே இருந்து அப்படியே டைவர்ட் ஆகி மானாமதுரை காரைக்குடி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இயக்கிறதுனால இந்த ரயிலானது புதுக்கோட்டை வழியாக திருச்சியை சென்றடைந்து அங்கே இருந்து டைரக்டாக சென்னைக்கு போயிடும். ஆக இந்த நாட்களில் நிச்சயமாக நம்ம மதுரையிலிருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸை பிடிக்க முடியாதுங்க. இப்போ குருவாயூர் எக்ஸ்பிரஸ் போயிடுச்சுன்னா அடுத்து நமக்கு என்ன வாய்ப்பு? 3 மணிக்கு தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இருக்குது. அதுலேயும் முன்பதிவு செஞ்சு தான் போக முடியும். அன்ரிசர்வ் பயணிகள் நிச்சயமாக பயன்படுத்த முடியவே முடியாது. அதை விட்டுட்டோம் அப்படின்னா சென்னை எழும்பூருக்கு செல்றதுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்னா நைட்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸ். அதுக்கு முன்னாடி கொல்லம் எக்ஸ்பிரஸ் இருந்தது. ஆனால் இன்னையில இருந்து அந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வந்ததன் காரணமாக இந்த ட்ரெயின் மதுரைக்கு நைட்டு 10:25க்கு தான் வரும். அப்படி இருக்கிறதுனால குருவாயூர் எக்ஸ்பிரஸை விட்டோம் அப்படின்னா அடுத்து நைட்டு தான் போக முடியும். அதனால இந்த நாட்களில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் குருவாயூர் எக்ஸ்பிரஸை எதிர்பார்க்காம முன்னாடியே வைகை எக்ஸ்பிரஸில் போயிடுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இல்லைனா நம்ம காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அல்லது மற்ற ரயில்களை மாறி மாறி போக வேண்டிய ஒரு நிலை, அல்லது பேருந்துகளில் செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் ஏற்படும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.